இங்கிலாந்தில் அகதிகள் குடியேற்றத்திற்கு எதிரான போராட்டத்தில் வன்முறை. ஏடன் வளைகுடாவில் சரக்கு கப்பலை குறிவைத்து ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல். இஸ்ரேலுக்கு குறிவைத்த ஈரான், ஸ்கெட்ச் போடும் நெத்தன்யாகு, அடுத்தது என்ன? ஒலிம்பிக்கில் சாதனை படைத்த கனடிய சிறுமி. இன்றுடன் ஆரம்பமாகின்றதா மூன்றாம் உலகப் போர்? பிரபல ஜோதிடரின் அதிர்ச்சி தகவல். காசா பகுதியில் உள்ள 2 பள்ளிகளை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல். வங்கதேசத்தில் மீண்டும் வெடித்த வன்முறை, 14 காவலர்கள் உட்பட 98 பேர் உயிரிழப்பு. பெண்ணின் தலையில் பீல், அமெரிக்க விமானம் அவசரமாக தரையிறக்கம். ஒலிம்பிக்கில் சாதனை படைத்த கனடிய சிறுமி. ஒலிம்பிக் போட்டித் தொடர் ஒன்றில் கனடாவின் சார்பில் 3 தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவின் சம்மர் மெக்கினோஸ் என்ற நீச்சல் வீராங்கனையை இவ்வாறு சாதனை படைத்திருக்கின்றனர். இவ்வாறு 3 தங்கப்பதக்கங்களை எந்தவொரு கனடியரும் இதுவரையில் ஒரே ஒலிம்பிக் தொடரில் வென்றதில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. 200 மீட்டர் மெட்லே, 200 மீட்டர் பம்பர்ஃபிளை மற்றும் 400 மீட்டர் மெட்லே ஆகிய நீச்சல் போட்டிகளில் சம்மர் தங்கப்பதக்கம் வென்றிருந்தார். டொரண்டோவைச் சேர்ந்த சம்மர் 17 வயதான சிறுமி என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவுக்கு பெருமை சேர்க்க முடிந்தமை மகிழ்ச்சி அளிப்பதாக சம்மர் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலுக்கு குறிவைத்த ஈரான், ஸ்கெட்ச் போடும் நெத்தன்யாகு, அடுத்தது என்ன? ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்புகள் இணைந்த இஸ்ரேல் மீது கொடிய தாக்குதல் நடத்த திட்டமிட்டு வருவதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் G7 நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். எனினும் இஸ்ரேலைச் சேர்ந்த முன்னணி செய்தி நிறுவனம் இஸ்ரேல் மீதான தாக்குதலை தடுக்கும் நோக்கில் பெஞ்சமின் நெத்தன்யாகு தலைமையிலான அரசு தீவிர நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக கூறப்படுகிறது. அதன்படி நெத்தன்யாகு கூட்டிய அவசர ஆலோசனை கூட்டத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யோ கேலன் கலந்து கொண்டிருக்கின்றார். மேலும் பாதுகாப்பு படை தலைவர் ஹெர்சி ஹலேவி மற்றும் இஸ்ரேலின் முன்னணி உளவு அமைப்புகளான மொசாத் மற்றும் சின்பெட் ஆகியவற்றின் தலைவர்களான டேவிட் பர்னி மற்றும் ரோனன் பார் ஆகியோரும் கலந்து கொண்டனர். கடந்த 30ஆம் தேதி ஹிஸ்புல்லா மூத்த தலைவர் ஃபவுத் சகரை இஸ்ரேல் அவரது வீட்டில் வைத்து சுட்டுக் கொன்றதை தொடர்ந்து இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஹிஸ்புல்லா இடையே பதற்ற சூழலை உருவாக்கியிருக்கிறது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில்தான் ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்த தீவிரம் காட்டி வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேல் ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்த தீவிரம் காட்டுவதாக வெளியாகும் தகவல்கள் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. வங்கதேசத்தில் மீண்டும் வெடித்த வன்முறை, 14 காவலர்கள் உட்பட 98 பேர் உயிரிழப்பு. அண்டை நாடான வங்கதேசத்தில் சுதந்திர போரில் பங்கெடுத்த வீரர்களின் வம்சாவளிகளுக்கு அரசு வேலைகளில் 30% இடஒதுக்கீடு வழங்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்கள் சங்கத்தினர் போராட்டங்களில் ஈடுபட்டனர்.
தொடர்ந்து உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பால் போராட்டம் கைவிடப்பட்டது. எனினும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை தீவிரவாதிகள் என பிரதமர் ஷேக் ஹசீனா கூறியதற்கு கடும் எதிர்ப்பு எழுந்தது. இதையடுத்து ஷேக் ஹசீனாவை பதவி விலக வலியுறுத்தி மீண்டும் போராட்டம் வெடித்திருக்கின்றது. இந்த நிலையில் இந்த போராட்டங்களில் ஈடுபட்ட வன்முறைகளில் சிக்கி 14 காவலர்கள் உட்பட 98 பேர் பலியாகி இருக்கின்றனர். மேலும் 300க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளதாகவும் 11,000க்கும் மேற்பட்டவர்களை கைது செய்துள்ளதாகவும் காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இதற்கிடையே வன்முறைகளை கட்டுக்குள் கொண்டுவர நாடு முழுவதும் ஊரடங்கு அமுல்படுத்தப்பட்டுள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் அந்த நாட்டில் அனைத்து இணைய சேவைகளும் முடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பெண்ணின் தலையில் பேன், அமெரிக்க விமானம் அவசரமாக தரையிறக்கம். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரிலிருந்து நியூயார்க் நோக்கி சென்று கொண்டிருந்த விமானம் ஒன்று திடீரென பீனிக்ஸ் நகரில் அவசரமாக தரையிறங்கியிருக்கிறது. கடந்த மாதம் 15ஆம் தேதி நடந்த இந்த சம்பவம் குறித்து சம்பந்தப்பட்ட விமான நிறுவனம் அளித்த விளக்கத்தில் மருத்துவ காரணங்களுக்காக விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதனிடையில் இந்த சம்பவம் தொடர்பாக அமெரிக்காவைச் சேர்ந்த ஈதன் ஜுடால்சன் என்ற நபர் டிக்டாக் செயலியில் வெளியிட்ட வீடியோ ஒன்று தற்பொழுது வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் சம்பவம் நடந்தபோது அவரும் அந்த விமானத்தில் பயணம் செய்து கொண்டிருந்ததாகவும் விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது குறித்த முழுமையான விவரத்தை விமான நிறுவனம் வெளியிடவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் அந்த வீடியோவில் விமானத்தில் பயங்கரமான நிகழ்வு எதுவும் நடக்கவில்லை, யாரும் மயக்கமடையவில்லை, யாரும் பதற்றமடையவில்லை. ஆனால் விமானம் தரையிறங்கிய போது ஒரு பெண் விமானத்தின் முன்பகுதியை நோக்கி வேகமாக ஓடியிருக்கின்றார். இது குறித்து எனது சக பயணிகளிடம் நான் விசாரித்த போது விமானத்தில் இருந்த ஒரு பெண்ணின் தலையில் பேன்கள் இருப்பதாக கூறி 2 பெண்கள் கூச்சலிட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து விமான ஊழியர்களிடமும் அந்த பெண்கள் முறையிட்டிருக்கின்றனர். இதன் காரணமாகவே விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்திருக்கின்றனர். அதே சமயம் அவசரமாக தரையிறக்கப்பட்ட விமானம் அடுத்த 12 மணி நேரத்தில் மீண்டும் இயக்கப்பட்டதாகவும் பயணிகள் அனைவருக்கும் மீண்டும் அதே இருக்கைகள் வழங்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ள ஜூடல்சன், பேன்கள் குறித்து குற்றச்சாட்டு கூறிய 2 பெண்கள் அதே இருக்கை வேண்டாம் என்று வாக்குவாதம் செய்ததால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இன்றுடன் ஆரம்பமாகின்றதா மூன்றாம் உலகப் போர்? பிரபல ஜோதிடரின் அதிர்ச்சி தகவல். மூன்றாம் உலகப் போர் இன்று அல்லது நாளை தொடங்கும் என இந்தியாவின் பிரபல ஜோதிடராக அறியப்படும் குசால் குமார் தெரிவித்திருந்ததாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. புதுடெல்லி இந்தியாவின் பிரபல ஜோதிடராக அறியப்படும் குசால் குமார் இந்தியாவின் நாஸ்ட்ராடாமஸ் என அறியப்படுபவர். அத்தோடு இதற்கு முன் ரஷ்யா மற்றும் உக்ரைன் நாடுகளுக்கு இடையிலான போரை கணித்தவர் அவர். இந்த நிலையில் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்புகளுக்கு இடையான போரையும் முன்கூட்டியே அறிவித்த இவர் இந்த போர்களால் உலகம் முழுவதும் எரிபொருள் பற்றாக்குறை, விலைவாசி உயர்வு மற்றும் உணவு தட்டுப்பாடு போன்ற நிகழ்வுகள் ஏற்படும் எனவும் குறிப்பிட்டிருந்தார்.
கொரோனா பெருந்தொற்றிலிருந்து உலகம் மீண்டு வந்த சூழலில் இந்த போர்கள் ஆப்பிரிக்கா போன்ற வளர்ச்சியடையாத நாடுகளை பெருமளவில் பாதிப்புக்கு உள்ளாக்கிவிட்டன. இந்த நிலையில் மூன்றாம் உலகப் போர் தொடக்கம் பற்றிய திகதியை குசால் அறிவித்துள்ள நிலையில் அவருடைய கணிப்பின்படி இந்த போர் இன்று அல்லது நாளை தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் இஸ்ரேல் மீது போரை தொடுக்க ஈரான் தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி உத்தரவிட்டு சில தினங்கள் ஆன நிலையில் பிரபல ஜோதிடரின் மூன்றாம் உலகப் போர் பற்றிய அறிவிப்பு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசா பகுதியில் உள்ள 2 பள்ளிகளை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல், குழந்தைகள் பலி. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் நடத்திய வான்வழி தாக்குதலில் குழந்தைகள் உட்பட 25 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். காசா பகுதியிலுள்ள 2 பள்ளிகளை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இதில் 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். தாக்குதலை தொடர்ந்து நிகழ்விடத்திற்கு விரைந்த மீட்புக் குழுவினர் காயமடைந்தவர்களை மீட்டு ஆம்புலன்ஸ்கள் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த தாக்குதலில் பள்ளி வளாகத்திலிருந்து பல்வேறு கட்டடங்கள் இடிந்து சேதமடைந்ததாகவும் அந்த பள்ளிகளில் பலஸ்தீனத்திலிருந்து இடம்பெயர்ந்த குடும்பங்கள் தங்க வைக்கப்பட்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. பள்ளிகளில் ஹமாஸ் அமைப்பினர் பதுங்கியிருந்து செயல்படுவதாகவும் அதன் காரணமாகவே அவற்றை குறிவைத்து தாக்கியதாகவும் இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதில் ஹமாஸ் தரப்பில் யாரும் இல்லை என ஹமாஸ் தரப்பில் தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் கல்வி நிறுவனங்களில் இருந்தவாறு தாங்கள் செயல்படுவதில்லை என கூறி இஸ்ரேலின் குற்றச்சாட்டை ஹமாஸ் திட்டவட்டமாக மறுத்திருக்கின்றது. அத்துடன் கடந்த ஆண்டு போர் தொடங்கியது முதல் இதுவரை பள்ளிகள் உட்பட 172 பொது நிறுவனங்களின் கட்டுமானங்கள் மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் இஸ்ரேல் ஹமாஸ் படைகளுக்கு இடையே நடைபெற்று வரும் சண்டையில் உயிரிழந்த பலஸ்தீனர்களின் எண்ணிக்கை 39,583 அதிகரித்திருக்கின்றது. கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் இஸ்ரேல் இராணுவத்தினர் நடத்திய தாக்குதலில் குழந்தைகள் உட்பட 33 பலஸ்தீனர்கள் பலியாகியதாகவும் 118 பேர் காயமடைந்துள்ளதாகவும் பலஸ்தீன அரசு தரப்பில் தெரிவிக்கப்படுகின்றது. இதுவரை 91,398 பேர் காயமடைந்துள்ள நிலையில் தொடர்ந்து ஹமாஸ் அமைப்பினர் மீதான தாக்குதலை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் தீவிரப்படுத்தி வருகின்றன. ஏடன் வளைகுடாவில் சரக்கு கப்பலை குறிவைத்து ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல். காசா முனையில் செயல்பட்டு வரும் ஹமாஸ் போராளிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி தொடக்கம் சுமார் 9 மாதங்களாக போர் நீடித்து வருகிறது. இந்த போரில் இஸ்ரேலால் காசாவில் தாக்கப்பட்டு இதுவரை 39,000க்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். அதேபோல் மேற்கு கரையில் 500க்கும் மேற்பட்டோரை இஸ்ரேல் படுகொலை செய்திருக்கின்றது. இதனிடையே இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரில் ஹமாஸ் போராளிகளுக்கு யமனில் செயல்பட்டு வரும் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களும் லெபனானில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா போராளிகளும் ஆதரவளித்து வருகின்றனர். ஹமாஸுக்கு ஆதரவளிக்கும் வகையிலும் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கை என்ற பெயரில் அரபிக்கடல், செங்கடலில் செல்லும் சரக்கு கப்பல்களை குறிவைத்து ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர்.
அதேவேளை கடந்த மாதம் 19ஆம் தேதி இஸ்ரேலின் டெல் அவிவ் நகர் மீது ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருந்தனர். இந்த தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்ததாகவும் இந்த தாக்குதலுக்கு பதில் கொடுப்பதாக யெமனில் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் கட்டுப்பாட்டில் உள்ள ஹுடைடா துறைமுகம் மீது கடந்த மாதம் 20ஆம் தேதி இஸ்ரேல் விமானப்படை தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் 5க்கும் மேற்பட்டோர் பலியாகியிருந்தனர். இந்த தாக்குதலுக்கு பின் அரபிக்கடல், செங்கடல் பகுதிகளில் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களின் தாக்குதல் குறைந்தது. இந்த நிலையில் அரபிக்கடலின் ஏடன் வளைகுடாவில் சென்று கொண்டிருந்த சரக்கு கப்பலை குறிவைத்து ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் நேற்று மீண்டும் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். லைபீரிய நாட்டுக்கு சொந்தமான இக்கப்பல் ஏடன் வளைகுடா வழியாக டிஜிபோதி நாட்டுக்கு சென்று கொண்டிருந்தது. அந்த கப்பலை குறிவைத்து ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். ஏமன் நாட்டில் ஏடன் துறைமுகத்திலிருந்து 125 நாட்டிக்கல் மைல் தொலைவில் சென்று கொண்டிருந்த கப்பலை குறிவைத்து இந்த ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த தாக்குதலில் ஏற்பட்ட பாதிப்பு குறித்து தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. இங்கிலாந்தில் அகதிகள் குடியேற்றத்திற்கு எதிரான போராட்டத்தில் வன்முறை. இங்கிலாந்து நாட்டின் சவுத்போர்ட் நகரில் உள்ள நடன பள்ளியில் கடந்த திங்கட்கிழமை கத்திக்குத்து தாக்குதல் நடைபெற்றுள்ளது. இந்த கத்திக்குத்து தாக்குதலில் 3 சிறுமிகள் பலியாகியிருந்தனர். மேலும் 7 பேர் படுகாயமடைந்ததாக செய்திகள் வெளியாகியிருந்தன. இந்த தாக்குதலை நடத்திய 17 வயது சிறுவனை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். இந்த தாக்குதல் சம்பவம் சவுத்போர்ட் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் தாக்குதல் நடத்தியது இங்கிலாந்தில் அகதியாக குடியேறிய குடும்பத்தைச் சேர்ந்த சிறுவன் என செய்திகள் பரவியிருக்கின்றன. இதையடுத்து அகதிகளுக்கு எதிராக உள்ளூர் மக்கள் போராட்டத்தில் குதித்தனர். அதேவேளை தாக்குதல் நடத்தியது ருவாண்டா நாட்டைச் சேர்ந்த அகதி தம்பதியின் 17 வயது மகன் அலெக்ஸ் ருடன் குபனா என்ற சிறுவன் என தெரிவிக்கப்படுகிறது. இங்கிலாந்தின் வேல்ஸ் நகரில் பிறந்துள்ளான் இவன். ஆனாலும் தாக்குதலை தொடர்ந்து அகதிகளுக்கு எதிரான போராட்டத்தில் உள்ளூர் மக்கள் குதித்திருக்கின்றனர். குறிப்பாக இங்கிலாந்தில் அகதிகளாக தஞ்சமடைந்துள்ள இஸ்லாமிய மதத்தினருக்கு எதிராக உள்ளூர் மக்கள் போராட்டத்தில் குதித்திருக்கின்றனர். போராட்டம் பல்வேறு இடங்களில் வன்முறையாக மாறியிருக்கிறது. மேலும் இஸ்லாமிய மத வழிபாட்டு தலங்களை குறிவைத்தும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. மேலும் அகதிகள் குடியேற்றத்திற்கு எதிரான உள்ளூர் மக்களின் போராட்டம் சவுத்போர்ட், ருத்தர்ஹம் உட்பட பல்வேறு நகரங்களிலும் உள்ளூர் மக்கள் போராட்டம் பரவி வருகிறது. போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த போலீசார் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களுக்கு போலீசாருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த மோதலில் 10 போலீசார் காயமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. மக்கள் போராட்டம் தீவிரமடைந்து வரும் நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இங்கிலாந்து பிரதமர் தெரிவித்திருக்கின்றார்.